ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 3.22. கொஷின் பாருங்கள். X cube minus 6x square minus 4x plus 24 equal 0 எனும் சமன்பாட்டின் மூலங்கள் கூட்டுத்தொடர் முறையாக உள்ளது என அறியப்படுகிறது. சமன்பாட்டின் மூலங்களை காண்க. அதாவது கொஷின்லேயே ஒரு பல்லுறுப்பு கோவை கொடுத்துட்டாங்க. இது வந்து மூலங்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுத்தொடர் தான் இருக்குது அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஃபார்மேட் யூஸ் பண்ணி இதுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதியாச்சு சமன்பாட்டை. இப்போ இது வந்து கூட்டுத்தொடர் முறையில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க அப்ராக்சிமேட்டாக. அப்போ கூட்டுத்தொடர் முறையில் சமன்பாட்டின் மூலங்கள் பார்த்திங்கன்னா எப்படி வரும்? A minus d comma a comma a plus d. ஓகேங்களா? இந்த ஃபார்மேட் யூஸ் பண்ணி போட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கப்பட்டு பார்த்திங்கன்னா மூலங்களின் கூடுதல். சரிங்களா? அப்போது மூலங்களின் கூடுதல் அப்படின்னும் போது அதுக்கு ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ மைனஸ் டி, இது மூணுத்தையும் கூட்டணும், plus a plus a plus d. ஓகேங்களா? அப்போ இங்கே நம்ம என்ன எடுத்து எழுதுவோம்? ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், சமன்பாட்டில் என்ன உறுப்பு கொடுத்துருக்காங்களோ அதனுடைய கீழே பார்த்தீங்களா, இது ரெண்டாவது என்ன வருது? இந்த ஸ்கொயர் இருக்குது, இந்த ஸ்கியூப் இருக்குது. அப்போது ஸ்கொயர் பை ஸ்கியூப் வரும். சப்போஸ் இங்கே பவர் 4 கொடுத்துருந்தாங்கன்னா ஸ்கியூப் பை 4 வரும். சரிங்களா? அப்போது ஃபஸ்ட்டு மைனஸ் எக்ஸ் பவர் 2 இதோடைய கெழு. சரிங்களா? டிவைட் பை எக்ஸ் கியூபின் கெழு. இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா plus d minus d cancel ஆகிடுமா? இப்போது இங்கே 1 2 3 ஏ இருக்குது. அப்போ இது கூட்டல் இருக்குது. அப்போது 3ஏன்னு வரும். பெருக்கல் இருந்துச்சுன்னா ஏ கியூப் வரும். இப்போ இங்கே 3a equal இது ஃபார்முலாவில் வர மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரோட கெழு என்ன? 6. இங்கே என்ன சிம்பிள் இருக்குது? மைனஸ். அப்போது மைனஸ் 6 டிவைட் பை எக்ஸ் கியூபுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லைன்னா இங்கே வந்து 1 இருக்கிறது அர்த்தம். இப்போ 1 எடுத்து போட்டுக்கலாம். அப்போ 3a equal minus into minus plus ஆயிரும் 6. கீழே 1 போட்டாலும் 1 தான், போட்டாலும் 1 தான். இப்போ உங்கள் ஏ கிட்ட பார்த்தீங்கன்னா 3 வந்து பெருக்கல் இருக்கா, அதாவது மல்டிப்ளிகேஷன் இருக்குது. மல்டிப்ளிகேஷன் இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது டிவிஷனில் வரும், அதாவது வகுத்தில் வரும். சரிங்களா? அப்போது a equal 6 divide by 3. இப்போ கேன்சல் பண்ண முடியும். 1 3 3 2 3 6. அப்போ ஏனுடைய வேல்யூ 2. பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூலங்களின் பெருக்கல் பலன். மூலங்களின் பெருக்கல் பலன் பாருங்கள். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ கூட்டல் பண்ணும்போது கூட்டணும், பெருக்கல் பண்ணால் பெருக்கணும். A minus d into a into a plus d equal இங்கே என்ன மேலே எழுத போகிறோம்? கீழே வந்து அதே சேம் எக்ஸஸ் கியூபோடைய கீழே எடுத்து எழுத போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா மாறிலி, என்ன மாறிலி? மைனஸ் மாறிலி. ஒரு சில டைம் வந்து இங்கே சேஞ்ச் ஆகுது இந்த சிம்பிள் வந்து. ஸோ எந்த இடத்துல சேஞ்ச் ஆகுது அப்படின்றத கரெக்டாக பார்த்துக்கோங்க.
ஈக்குவல் இப்போ மைனஸ் போட்டாச்சு. மாறிலி பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது பாருங்கள், மாறிலி 24 ப்ளஸ் 24 இருக்குது. இப்போ இங்கே வர ஒரு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் அப்படி போட்டுக்கலாம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகிடும். 24 டிவைட் பை எக்ஸஸ் கியூபோட கெழு பார்த்தீங்கன்னா 1 தான். இப்போ இது எடுத்து எழுதியாச்சு. இப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது பாருங்கள், இந்த ரெண்டு டைம் கரெக்டாக பாருங்கள். ஃபார்முலா நம்பர் சின்ன கிளாஸில் 8th படிச்சிருப்போம். A plus b into a minus b equal a square minus b square. இப்போ இந்த ஃபார்மெட்டில் இருக்கிறத இப்படி மாற்றி எழுதிக்கலாங்களா? இப்போ எழுதும் போது a square minus b square, இந்த ஏ வந்து அப்படியே வந்துடும். சரிங்களா? அப்போது இதை எடுத்து எழுதும் போது a into a square minus b square, sorry இங்கே பாருங்க, a square minus b square, இங்கே a minus d a plus d, அப்போது a square minus d square equal இங்கே கீழே ஒன்று போட்டல ஒன்று தான், மைனஸ் 24 மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ இங்கே ஏ மட்டும் இருக்குது, இதுக்கு மேலே இதை சுருக்க முடியாது. ஆனால் நம்ம கண்டுபிடிச்ச ஏனோட வேல்யூவை இங்கே அப்ளை பண்ண முடியும். இங்கே ஏ ஈக்குவல் 2ன்னு அப்ளை பண்ணுமா? கண்டுபிடிச்சது இங்கே அப்ளை பண்ண போகிறோம். 2 into 2 square minus d square அப்படியே வரும், ஈக்குவல் மைனஸ் 24. சரிங்களா? இங்கே பெருக்கல் இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வரும், அதாவது மல்டிப்ளிகேஷன் இருக்கிறது டிவிஷனில் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ 2 ஸ்கொயர் பண்ணும்போது 2 into 4 minus d square equal minus 24 divide by 2. இது அடிக்க முடியும். ஒரு 2 2 1 2. அப்போது 4 minus d square equal minus 12. இப்போ உங்கள் ப்ளஸில் இருக்கிற 4 ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸில் வரும். அப்போ மைனஸ் டி ஸ்கொயர் மட்டும் இங்கே இருக்கும், மைனஸ் 12 மைனஸ் 4. குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது கூட்டிக்கலாம். கூட்டும் போது பாருங்கள், மைனஸ் டி ஸ்கொயர் அப்படியே வரும், ஈக்குவல் மைனஸ் 12 மைனஸ் 4 கூட்டினா மைனஸ் 16. இப்போ இங்கே ஸ்கொயர் இருக்குது. இப்போ ஸ்கொயராக இருக்கிறது ஈக்குவலுக்கு இங்கே நமக்கு டீனோட வேல்யூ மட்டும்தான் வேணும். அப்போ ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ரூட் ஆகும், மைனஸ் டி மட்டும் இருக்கும். இங்கே பாருங்கள் ரூட், இது ரூட் கேன்சல் பண்ண முன்னாடி ரெண்டு பக்கமும் குறி வந்து மைனஸ் இருக்கிறதுனால இதை கேன்சல் பண்ணிவிட்டு ரூட்டை மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ ரூட் 16, 16க்கு ரூட் 4 இன்ட்டு 4 16. அப்போ என்ன வரும்? டி உள்ள ரூட்டில் 4 இன்ட்டு 4. ரூட்லேருந்து வெளியே எடுக்கும்போது நமக்கு ஒரு 4 மட்டும் வரும். இந்த 4 ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம் மைனஸாகவும் இருக்கலாம். அப்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் 4. ஓகேங்களா? ஸோ ஃபைனல் ஆன்சர். அப்போ டீனோட வேல்யூ ப்ளஸ் நாலாகவும் இருக்கலாம், மைனஸ் நாலாகவும் இருக்கலாம். சரிங்களா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. இப்போது டியோட வேல்யூ ப்ளஸ் நாலு மைனஸ் ரெண்டு கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு இதை ஏ அப்ளை பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஏ ஈக்குவல் ரெண்டுன்னும் போது டி ஈக்குவல் ப்ளஸ் நாலு அப்படின்னு அப்ளை பண்ணும்போது பாருங்கள், A minus D comma A comma A plus D apply பண்ணால் ரெண்டு மைனஸ் நாலு கமா ரெண்டு, ஏனோட வேல்யூ ரெண்டு, ஏனோட வேல்யூ ரெண்டு ப்ளஸ் டினோட வேல்யூ நாலு. அப்போது கழிக்கும் போது ரெண்டு பின்னு குறி மைனஸ் மைனஸ் ரெண்டு ரெண்டு கூட்டும் போது ஆறு. இது ஒரு வேல்யூ. அதே பாருங்கள், ஏ ஈக்குவல் ரெண்டுன்னு போட்டு டி ஈக்குவல் மைனஸ் நாலுன்னு போடும்போது A minus D comma A comma A plus D. அப்போது ரெண்டு டினோட வேல்யூ இங்கே ஃபார்முலா வர மைனஸ் டினோட வேல்யூ மைனஸ் நாலு கமா ரெண்டு கமா ரெண்டு ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிரும். ப்ளஸ் நாலு கமா ரெண்டு கமா ரெண்டு மைனஸ் நாலுன்னு வரும். சரிங்களா? இப்போது இங்கே ஆறு கமா ரெண்டு கழிக்கும் போது மைனஸ் ரெண்டு. ஓகேங்களா? இப்போது எடுத்து எழுதியாச்சு. டின்னு வழி நாலு அப்ளை பண்ணால் என்ன கிடைக்குது? மைனஸ் நாலு அப்ளை பண்ணும்போது என்ன கிடைக்குது? ஸோ ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.